வணக்கம் என் அருமை நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே தெரியல. என் ஒய்ஃபு வேறு ரேஷன் கடைக்கு போயிட்டா. வீடியோ எடுக்கிறது யாருன்னு பார்த்தா என்னுடைய அன்பு நண்பர். பேரை சொல்லவா? சொல்ல மாட்டேன். இங்கே அடா பாவிகளா, ஏண்டி ஆனைக்கு சோள பொரிச்ச மாதிரி இப்படி காய்ச்சி வச்சுட்டு போயிருக்காளையா? ஆ, இப்பெல்லாம் என்னத்தை வச்சு அடிக்கிறது? ஏன் நண்பா இப்படி சோறு, இந்த சோறு யாருக்கு நண்பா பார்த்தேன்? சட்டியே வெறும் சட்டியாக இருக்குது. நான் மெட்ராஸ் போயிட்டு வந்தேன் நண்பர்களே, இப்போ தான் வந்தேன். வந்தோன்னே ரேஷன் கடைக்கு போச்சோன்னு போயிட்டான். இனிய போச்சோன்னு நான் போக முடியாதுட்டேன். அப்போ கிளம்பிட்டான். லைட்டாக ஒரு முன்பசிக்கு போட்டுக்கிறோம். என்னாண்டாலும் அருமையான என்னது பீட்ரூட்டு பொரியல் வச்சுருக்கா. இது நல்லது உடம்புக்கு, பரவாயில்ல. மிளகாயத்தாயா போட்டு வச்சுருக்கா சாமி. மிளகா மிளகா மிளகா. இது என்ன குழம்பு வச்சுருக்கான்னு தெரியலையே. உண்மையிலே எனக்கு தெரியல நம்மளே என்ன குழம்பு. ஏக்கர் அடி சக்க முட்டை குழம்பு. ஆஹா ஆஹா, மூணு முட்டை. இங்கே பாருங்க நண்பர்களே. நண்பா காட்டுங்க நண்பா, பாருங்க நண்பா, மூணு முட்டை நண்பா. மூணையும் காலி பண்ணி நண்பா. இவளுக்கு இன்னும் சாப்பிட்ருக்க மாட்டாவ. மூணையும் காலி பண்ணிட்டு போயிடுவோம். சூப்பராக இருக்கு நண்பா. சரி போனால் போகிறா ஒன்று வச்சுருவோம், இல்லாட்டி அழுதுருவா. நண்பா நீங்கள் சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு சாப்பாடு இருக்குது. நான் சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கேன் மெட்ராஸில் வாங்கினேன், ரயில்வே ஜங்ஷனில். பதினஞ்சு ரூபா அந்த கேன். சூப்பராக இருக்குது தண்ணி. ஹாய் குண்டுகளா. முட்டை சூப்பராக இருக்கும். இந்த பிக் பாஸ் வேறு ரெண்டு நாளாக பார்க்கல. சொரியுது வருங்களா? மீன் சாப்பிட்றவங்களுக்கு சொரியுது காலையில். கூப்பிடுவா? கூப்பிடுங்க போதா.
பிக் பாஸ் எப்படிடா போச்சு நண்பா? நம்மளே முட்டை சாப்பிடும்போது கவனமாக இருங்க, கருவை சாப்பிட்றாதீங்க, அப்புறம் கருவு கலைஞ்சிடும். முடிச்சுட்டு வண்டி கிளம்பிட்டேன். முன்பசி போட்டாச்சு ஒரு போடு. என்னவா என்னவா? பாய். ஹெல்மெட் போட வேண்டிய ஒரு பாய் நண்பர்களே.